இல்லை கௌதம், எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை.
உள்ள போனா போ சும்மா.
கௌதம், நான் தான் பரவாயில்லன்னு சொல்றேன்ல, எனக்கு சாப்பிடணும்னு தோணல சரியா? சும்மா உள்ள போ உள்ள போன்னு சொல்லிட்டு இருப்பேன். அதான் உன் பொண்டாட்டி வேணான்றது, அப்புறம் என்ன நீ ரொம்ப துள்ளுற? மா இந்த பஜ்ஜியே எனக்கு வேணாம்மா, எடுத்துக்கொண்டே அங்கிட்டு போடுமா. சும்மா நிம்மதியாக சாப்பிட முடியுதா பாரு. வந்துட்டான், என் பொண்டாட்டி குடிக்கல நீங்கள் திங்கிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு. அவன் அவனுக்கு வேணா வச்சு வாயில ஒரு வாய் ஊட்டி விடுப்பா அது பஜ்ஜியை.
குமுறு, நீ பேசுவ பேசுவ பேசுவ, இது மட்டுமா பேசுவ? இதுக்கு மேலேயும் பேசுவ தங்கமே, இதுக்கு மேலேயும் பேசுவ. நீ எப்பேற்பட்ட ஆளு. ம்,
ஏன் பேசுறதுக்கு கூட இந்த வீட்டில் உரிமை இல்லையா என்ன? ஏன் பேசக்கூடாதா என்ன?
ஓவரா பேசுற கௌசி, சொல்லிட்டேன். சும்மா வந்தமா இருந்தமா நாலு நாள் கிளம்புனமான்னு பாரு. அதை விட்டுட்டு வாய் அதிகம் என்னையோ என் பொண்டாட்டியோ ஏன் என் பிள்ளையோ பேசுறதுக்கு வேலையே கிடையாதுமா. சொல்லி வை அவள்கிட்ட.
என்ன நான் மறந்துட்டல என்ன? இப்போ வந்து இந்த அன்பு உனக்கு பிடிச்சிருக்கு, அவளை தான் நீ அவன் மேலே உனக்கு பாசம் அதிகம். ஆனால் கூடவே பிறந்த தங்கச்சி பிடிக்கலையா? என் மேலே பாசம் இல்லையா உனக்கு? அதான் பேச்சிலே தெரியுது இல்லைனே. உன் பொண்டாட்டி பற்றிலாம் பேசக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டல, பத்தாவதுக்கு உன் பையனையும் சேர்த்து இழுத்து பேசுகிறல்ல. ஆ வந்தம்மா நாளை எழுந்து கிளம்பணுமா? ஏன் பத்து நாள் இருக்கக்கூடாதா? ஏன் உனக்கு மட்டும் தான் இந்த வீடு சொந்தமா என்ன? ஏன் எனக்கு சொந்தம் இல்லையா என்ன? ஓவரா பேசாத கௌதம் சொல்லிட்டேன்.
நான் ஓவரா பேசுறேன்னா நீ பேசுறியா கௌசி? அப்புறம் சொல்றா கேட்டா ஐயோ பாவம் அன்பு, அவளுக்கு கொடுக்காம நாங்கள் மட்டும் சாப்பிட்றோம், செய்ய செய்யாம இருந்திருக்கலாம், ஏதாவது ஒன்று அந்த மாதிரி பேசியிருந்தா கூட சரி பிள்ளைப்பா யோசிக்கிறா பாவம் நினைக்கிறா அப்படின்னு நான் ஏதாவது நினச்சிருப்பேன். அதெல்லாம் நீ ஏதாவது பேசுனியா? இல்லவே இல்லை, அதை பத்தியே பேசல. உனக்கு நல்லா திங்கணும், தின்னுட்டு இரு.
சி, நான் போய் துணியை துவைக்கிறேன், இந்த பஜ்ஜி எனக்கு வேண்டாம். ஏன்டா இப்படி பண்ற? பாவம் தானடா, அவ என்ன இங்கேவா இருக்க போறா, டேரா போட போறா? ஒரு நாலு நாளைக்கு இருந்துட்டு போக தான் போறா, அவ புருஷன் வீட்டுக்கு போக தான் போறா. நீ ஏன்டா இவ்வளோ பாடுபடுத்துற அவளை போட்டு? ஏன் கௌதம் இப்படி பண்ற? கௌசி நீ சாப்பிடுடி, அவனுக்கு என்ன வேலை? அவன் பொண்டாட்டி திங்கலல்ல, அதனால இவருக்கு கடுப்பு வந்துருச்சு, அதான் சத்தம் போடுறாரு. அவ தின்னா என்ன திங்கல நானே, நீ பாட்டுக்கு எடுத்து தின்னுடியாத. ஏப்பா வேண்டாம்ப்பா, வேண்டாம்மா வேண்டாம், நான் பாட்டுக்கு தின்னுன்னு இவன் பொசு பொசுன்ட்டே இருப்பான். ஏன் அதை தின்னது கூட என் உடம்புல ஒட்டாது. ஆமாம், முடியாமதும் வந்தாலும் வந்துடும். இதை நான் திங்கவே வேணாம், நான் துணியை போய் துவைக்க போகிறேன். எங்கே போய் துவைக்க போகிறேன்? நான் தான் துவைச்சி தரேன்னு சொல்கிறேன்ல அம்மா. சும்மா நான் போகிறேன், நான் துவைக்க போகிறேன், நான் துவைக்க போகிறேன் இதே சொல்லிட்டு இருக்க. நான் பார்த்துக்கிறேன், நீ போ. இங்கே வந்து சாப்பிடலாம் நீ முடியாது போல. இவன் ஏதாவது உன்னை பேசிட்டு திட்டிட்டு கிடப்பான், நீ ரூமுக்குள்ளே போய் வச்சு தின்னு ஓடு.
ஆமா ஆமா, உங்க அம்மா ஐடியா சொல்லிட்டாங்க, எடுத்துட்டு ஓடுறியா? கிளம்பு.
ஆமாம்மா, கரெக்டாக சொன்னம்மா. இங்கே உட்காந்தாலாம் இவன் முன்னாடியோ திங்கவே முடியாதும்மா. நான் உள்ளே வச்சே போய் சாப்பிட்றேன். பாவம்டா அவ வந்து என்னமோ இங்கே தங்குற மாதிரி பேசுகிற. அவள் வரவும் மாட்டா, வந்தாலும் நாலு நாளைக்கு தான் இருக்கிறா. அப்புறம் புருஷன் ஞாபகம் வந்தோன்னே ஓடிடுறா. ஏன்டா அவளை இப்படிலாம் பண்ணுற கௌதம்? பாவமாக தெரிலையா? உன் தங்கச்சி தானே அவ.
தங்கச்சி தான், யார் இல்லைன்னா சொல்லி, யாரும் இல்லைன்னா தங்கச்சி தான். அதுக்காக ஓவரா பேசினா பார்த்துட்டே இருக்க முடியாது, சரியா?
பாவம் பிள்ளை, இப்படிப்பட்ட அண்ணன் வாச்சிருக்கான் பாரு. துணியை போய் துவைப்போம், பிள்ளை துவைக்க போகிறாளாம். பட் நான் துவைச்சு போட்டாரேன்.
அன்பு, என்ன எதுவும் வருத்தமா? என்னடா நம்மளை விட்டுட்டு பஜ்ஜி சுட்டு சாப்பிட்றாங்களே அப்படின்னு எதுவும் ஃபீல் பண்றியா?
சேச்சா, யார் சொன்னது? இல்லை கௌதம், அப்பெல்லாம் நான் ஃபீல் பண்ணவே இல்லை. பிள்ளைக்கு சாப்பிடக்கூடாது, பிள்ளைக்கு சேராது அப்படின்னா நான் எல்லாமே அவாய்ட் பண்ணலான்னு இருக்கேன். எதுக்கு சாப்பிடணும்? நாம மட்டும்னா கூட பிரச்சனை இல்லை, என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் பண்ணிக்கலாம். ஆனால் குழந்தைன்னு வரும்போது குழந்தை விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும் கௌதம். அப்படி என்ன, இந்த தொண்டை வரைக்கும் தான் ருசி, தொண்டைக்கு கீழே போயிட்டா ருசியும் இல்லை ஒன்றும் இல்லை. அதை எதுக்காக சாப்பிடணும்? அந்த ருசிக்காக பிள்ளைக்கு சேராமல் போகணும் தேவையா? உடம்பு சரியில்லாச்சுன்னா என்ன செய்ய முடியும் பிள்ளைய? அதனால தான் நான் அவாய்ட் பண்ணிடுறேன். இனிமேல் மேக்ஸிமம் அன்ஹெல்த்தி ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் கௌதம்.
ஓகேடி, சரி குளிச்சாச்சா?
ஆ, கொஞ்ச நேரம் தூங்குனான் கௌதம். அப்பாடா இப்போ வர தூங்குனீடா தம்பி அப்படின்னு சொல்லி டக்குன்னு துணியில துவைச்சிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். தான்னு முழிச்சிட்டாரு. இப்போவும் திரும்பவும் ஆட்டிவிட்டு தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன். ஆமாம்.
என்ன நீயா துவைச்ச?
ஆமாம், நான் தான் துவைச்சேன்.
என்னடி சொல்ற? அவ்வளோக்கா ஹெவியாக ஒர்க்கு பார்க்கக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக கொஞ்ச நாள் மட்டும் இருங்க, ஒரு ஒரு மாதம். சொல்லு, நீ தான் துணி துவைச்சியா? ஏன் அம்மா துவைச்சு தரலையா என்ன? சொன்னியா சொல்லலையா அதுக்கிட்ட துணி துவைக்கணும் அப்படின்னு? ஏன்னா சொல்லாமல் இருந்துட்டு அப்புறம் அவ சொல்லவே இல்லை, நான் எப்படி செய்வேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது இல்லையா? நீ சொன்னதானே, சொல்லுடி, சொன்னியா சொல்லலையா?
சொன்னேன் தான். சொன்னேன்னா நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்கன்னு நான் சொல்லலை. துவைக்கணும், குழந்தை தூங்கல அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல. இதோட கூட பெரிய பத்தாக்கும் அத்தைக்கும் சரியான சண்டை. பெரிய பத்தா நீ எதுவும் பார்க்காதடி, என் முள்ள நீ பார்த்துக்குறேன்னு சொல்ல. அவங்க என்னடான்னா, கௌதம் இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறேன், நீ அதை கேட்டு சண்டைல போடுவ அத்தைக்கிட்ட, எனக்குள்ள அப்புறம் தேவையில்லாமல் இப்போதான் கொஞ்ச நாளாக நல்லா போயிட்டுருக்கு, இப்போ திரும்பியும் குடும்பத்தில் பிரச்சனை வரணுமா என்ன? வேணாம் விடு, நான் எதுக்கு சொல்லிட்டு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் என்னோட ஒர்க்கை நான் பார்த்துக்கிறேன் கௌதம். அவங்க சமையல் வேலையை பார்க்குறாங்கல்ல, அதை பார்க்கட்டும். தம்பி சரி, என்னோட வேலையும் நான் மெயின்டைன் பண்ணி நான் பார்த்துக்கிருவேன் சரியா? நீ தயவு செஞ்சு இதை பெருசாக பிரச்சனையாக்கி விட்றாதப்பா, நல்லா இருப்ப. விட்டுரு இதோட என்ன எதுவும் பிரச்சனை வேண்டாம்.
வாய் ஒட்டச்சிருவான் பார்த்துக்க.
என்ன நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்கா? சொன்னேன் சொல்லல, சொன்னேன் சொல்லலைன்னு. இங்க பாரு அன்பு, தேவையில்லாம என்கிட்ட திட்டு வாங்கிட்டு தொலையாத, அவ்வளோதான் சொல்வேன். நான் என்ன பேசுறேன்னு உனக்கு புரியுதா கொஞ்சமாவது? சொன்னியா சொல்லலையான்னு கேட்டேன். அப்போ நீ இந்த மாதிரி சொல்லியும் அது பெரிய பத்தா கூட சண்டையும் போட்டிருக்கு. என்ன சண்டை போட்டுச்சு நீ சொல்லல? சொல்லு.
அதை வீடு எதுக்கு அதவே துருவி துருவி கேட்டுட்டு இருக்க? வீடு அதை.
சொல்ல போறியா இல்லையா?
ஒன்றும் இல்லை, பெரிய பத்தா அவளை ஏண்டி துவைக்க விட போறா, நீயே தோடிச்சு. அதுக்கு ஏன் நாங்களா பார்த்தது இல்லையா? குழந்தை பிறந்த துவைக்கலையா? ஏன் நீ துவைக்கலையா? எல்லாம் தானே பண்ணணும், ஏன் இவளுக்கு என்ன துவைச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு பேசு. சரி எதுக்கு நாம அவங்க கிட்ட சொல்வானே, அவங்க துவைப்பானே, அப்புறம் ஏதாவது நம்மள சொல், எதுக்கு தேவையா என்ன, நாமளே நம்மளோட வேலையை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன் கௌதம். இப்போ என்னங்கிற விட்டுறத்தோட
மா மா ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
ஏன் ஏன்னு சொல்லுடா.
மா இங்க வான்னே. வான்னா வா. ஏன் எதுக்கு என்னன்னு இங்க வந்து கேளு. அங்க நின்னுட்டு நான் ஊரே கத்திட்டு இருக்க முடியாது. இங்க வா, ஏன் எதுக்குன்னு நான் சொல்றேன்.
நீ சொல்லு, நான் வர்றேன். Gautham Gautham please Gautham please please இருடா வரேன்.
வரப்போறியா என்ன? என்னடி
கௌதம் கௌதம் ப்ளீஸ் கௌதம், உனக்கு கெஞ்சி கேட்குறேன் கௌதம், என்னால் வீட்டில் சண்டை வேணாம் கௌதம். கொஞ்ச நாள் பிரச்சனை இல்லாமல் நம்ம வீட்டில் நம்ம ஃபேமிலி நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ திரும்பியும் என்னால் எந்த பிரச்சனையும் வேணாம் கௌதம், ப்ளீஸ் கௌதம், தயவு செஞ்சு இதைத்தோட விட்டுறேன்.
இங்க பாரு, தேவையில்லாம என்கிட்ட திட்டு வாங்கிக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். வாய் மூடிட்டு அமைதியா இருந்துரு. நான் அப்புறம் திட்டுட்டேன்னா நீ கோச்சுக்க கூடாது, புரியுதா?
இல்லை கௌதம், என்னால் சண்டை வந்துடக்கூடாதுல்ல. என்னடா இல்லை என்ன
என்ன என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
போகும்போது என்ன சொல்லிட்டு போனேன்? கௌசி துணியெல்லாம் எடுத்து வச்சிருந்தா துவைக்கிறதுக்காக தானே போனேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா?
ஏன் உன் மகளுக்கு எதுவும் குழந்தை பிறந்திருக்கா என்ன? இல்லை உன் மகளுக்கு கை எதுவும் ஆயிட்டா என்ன? இல்லை ரொம்ப சீரியஸாக எதுவும் இருக்கா?
அடப்பாவி, என்னடா பேசுற? உன் தங்கச்சிக்காரிய போய் அறிவு இருக்கா இல்லையாடா? சீரியஸா இருக்காளான்னு கேட்குற, குழந்தை பிறந்திருக்காளான்னு கேட்குற, கையீர் எது உடஞ்சி போச்சான்னு கேட்குற. அட பாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஆ, அவ நல்லா தானடா இருக்கிறா, அவளை போய் இப்படி இப்படிலாம் கேட்குறியே, உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா கௌதம்?
எனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குதான், உனக்கு இருக்கான்னு கேட்குறேன். சொல்லு, உனக்கு இருக்காமா?
அப்படி என்னடா பண்ணி புட்டேன்னு இம்புட்டு கேள்வி கேட்குற என்ன?
உன் பொண்ணுக்கு துணி துவைக்க போற, என் பொண்டாட்டி துணியை யார் துவைச்சது?
ஆ, அவ தான் துவைச்சா. இப்போ அதுக்கு என்ன? எதுக்கு இதுக்கு தான் கூப்பிட்டு வம்பளுக்க கூப்பிட்டியா? ஏண்டி அன்பு, நீ முடியாதத நீங்களே பார்த்துருங்கன்னு சொல்லி ஓட்டு போட்டிருந்த அப்படின்னா நானே துவைச்சி வச்சிருப்பேன்ல. நீ தான் அவன் தூங்கட்டும் நான் துவைச்சிக்கிறேன், தூங்கட்டும் நான் துவைச்சிக்கிறேன்னு ஆளுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்த. சரி, அப்புறம் என்ன வேலை உனக்கு? அவனை பார்த்துக்கிறது மட்டும் தானே, சரி நீயே துவைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி தான் நான் சரின்னு விட்டேன். இதில் என்ன இருக்கு?
மா, தேவையில்லாம இழுத்து இழுத்து பேசிட்டு இருக்காத. நீ சொல்ல வேண்டியது தானே, இதெல்லாம் பார்க்க கூடாது அன்பு, நான் பார்த்துக்கிறேன்டின்னு. அதை விட்டுட்டு அவ தான் பண்ணா அவ தான் செஞ்சான்னு சொல்லிட்டு இருக்கா. இதுக்கு தான் நான் படியா படிச்சேன், அவள்கிட்ட கேட்கவே மாட்டேன்ட்டா. தயவு செஞ்சு உன்னோட அம்மா வீட்டுக்கு போ போ போன்னு எவ்வளவோ சொன்னேன், இந்த அன்பு கேட்கவே இல்லை. இப்போ பைத்தியம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. சொன்னேன்ல உன்கிட்ட, அங்க போனீங்கன்னா இதெல்லாம் உனக்கு தேவையா? நீ பாட்டுக்கு அமைதியா ஒரு இடத்துல இருக்கலாம், ரெஸ்ட் எடுத்துட்டு. இந்த மாதிரி டைம்ல ரெஸ்ட் நிறைய வேணுமா, சரியா? ஏன்னா ரொம்ப உனக்கு பாடி லெவலில் ரொம்ப வீக்காக இருப்ப, கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கணும்ல, அதனால ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீ அதை விட்டுட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்க வேலை.
ரொம்ப பேசாத சரியா? ஏன் இப்போ நல்லா தானே உட்காந்துருக்கா பார்த்துட்டு வந்து, ஏன் நல்லா இல்லாமையா இருக்கா? அப்புறம் எதுக்கு நீ தாண்டோ தாண்டுன்னு தாண்டுற?
மா, உன் பொண்ணு நல்லா தானே இருக்கு, உன் பொண்ணுக்கு என்ன வந்துச்சான்? நல்லா பச்சி சுட்டு கொடுத்தா தின்னுட்டு தானே உட்காந்துருக்கு. ஏன் அது அந்த துணி துவ துவச்சா அதோட இந்த துணி துவச்சா சொல்லுமா? பாவம் அவ குழந்தை இப்பதான் ஒரு நாலு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இப்படி பாடாப்படுத்துறா.
அத்தை யார் தோச்சான் கேட்டா நான் தானே, அதுக்கு தான் அத்தை உங்களை கூப்பிட்டு இப்படி பேசிட்டு இருக்கான். தயவு செஞ்சு என்னை தப்பா எடுத்துறாதீங்க அத்தை. நான் தான் அது மாதிரி போட்டு கொடுத்துட்டேன், சொல்லி கொடுத்துட்டேன், அப்படி இப்படி இப்படின்னு என்னை தப்பா நினச்சிக்கிறாதீங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. அடைச்சி வாய் மூடு.
ஆ அதான் ஆ அப்பதான் வாங்க வாங்க வாங்க. ஏய், உன்னோட அம்மாவும் அப்பதான் வந்திருக்காங்க, வாங்கன்னு அவங்கள கூப்பிடு. ஏ அன்பு, ஒன்னுதான் அன்பு, வாங்கன்னு அவங்களை கூப்பிடுறி. என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கா? கூப்பிடு அன்பு. ஏ அன்பு.
ஏன் ஏன் கூப்பிடணும்? எதுக்கு கூப்பிடணும்? எதுக்குடா கூப்பிடணும் அவங்கள? ஒன்றும் கூப்பிடணும்லாம் அவசியம் கிடையாது. கூப்பிடு கூப்பிடுன்னு ஏன் இந்த பாடு படுற?
மா, உன் வேலை என்னமோ அதை பாரு, உன் வேலையை பார்த்துட்டு நீ இரு. சும்மா அவங்க ஃபேமிலியில தலையிடாத. அவளாச்சு அவங்களாச்சு, அவ விருப்பப்படி என்ன பண்ணணுமோ பண்ணட்டும். நல்ல வேலை நல்ல கரெக்டாக தான் வந்திருக்காங்க.
போதுமாடி, நேற்று வந்தியா வீட்டுக்கு? ஒரு நாள்ல சந்தோஷப்பட்டுறியா இல்லை சலிச்சு போச்சா? சொல்லுடி அன்பு, ஒரு நாள்ல சந்தோஷமா இருக்கா இல்லை ரொம்ப சலிச்சு புளிச்சு அம்மா என் பக்கம்லாம் வந்துருச்சா? இல்லை இன்னும் வரலையா? நாளைக்கு வந்துடும், இன்னும் நல்லா வந்துடும். நாளைக்கு வர்றதுக்கு முன்னாடியே தான் வந்துட்டோம் நாங்கள்.
கரெக்டாக கேளுங்க அத்தை, கரெக்டாக கேட்குறீங்க. இதை தான் இதை தான் நான் எதிர்பார்த்தேன். கரெக்டாக கேட்குறீங்க. இன்னும் இவ்வளோ இவ்வளோ நிறைய கேள்வி கேளுங்க, நிறைய கேள்வி கேளுங்க அத்தை.